நீங்கள் எத்தனை பிரார்த்தனை பண்ணாலும் இன்னும் கர்ப்பம் தரவில்லைங்களா? மனசில் ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குங்களா? ஒரு விஷயம் சொல்கிறேங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ராசி தனித்தனியாக இருக்கும் பொழுது அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கர்ப்பம் தரக்கூடிய சிறப்பு மந்திரம் நம்பிக்கையோடு ஜெபிச்சிங்கன்னா அதிசயம் கண்டிப்பாக நடக்கும். வணக்கம் நண்பர்களே. நம்ம எத்தனை முயற்சி பண்ணினாலுமே குழந்தை பிறக்கணும் என்பது பலருடைய மிகப்பெரிய ஆசையாக வந்து இருந்துட்டுருக்கும். ஆனால் சில சமயம் இந்த ஆசை நிஜமாவதற்கு தடைகள் வந்து ஏற்படும். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க உங்களுக்கு நம்பிக்கையாக சொல்லக்கூடிய பவித்திரமான மந்திரங்கள், மன நிம்மதியும் தெய்வ அருளோடு உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுடைய குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு, உங்களுக்கு வந்து மேஷம் ராசினா மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய அமைப்புப்படி என்ன மந்திரம் சொல்லிட்டு வரணும், அதுக்கேற்ற மாதிரி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. அது அப்படியே நீங்கள் வந்து எழுதி வச்சுட்டு நீங்கள் அதை எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் வந்து அந்த மந்திர வரிங்களை நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை பேர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முதல்ல மேஷ ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திர வரி ஓம் கார்த்திகேயாய நமக. இதுதான் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திர வரி. இதை நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்லிட்டு வரலாம். தினமும் சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை எப்போல்லாம் நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து சொல்லிட்டு வரலாம். முருகனுக்கே வந்து பார்த்திங்கன்னா முருகனே புதிய உயிர் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. குழந்தை வரத்திற்காக காத்துட்ருக்கக்கூடிய தம்பதியர், ஆண் பெண் யாராக இருந்தாலும் மேஷராசியில் இருக்கிறவங்க இந்த மந்திர வரியை சொல்லலாம். அடுத்தது ரிஷபராசிக்காரர்களை என்ன மந்திர வரி சொல்லணும்னா ஓம் பார்வதி பதையே நமக. ஓம் பார்வதி பதையே நமக. இதுதான் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திர வரி. இது உங்களுக்கு குடும்ப நிம்மதி மட்டும் இல்லாமல் கர்ப்பம் தரக்கூடிய சக்தியை வந்து அளிக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது மிதுன ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திர வரி ஓம் ஸ்ரீ துர்காயே நமக. ஓம் ஸ்ரீ துர்காயே நமக. இதுதான் இந்த மந்திர வரி. இது உங்களுக்கு மனசு அமைதியும் தரும் மற்றும் தாய்மை ஆசை நிறைவேற்றக்கூடிய மிக மிக வலிமை வாய்ந்தது மிதுன ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டியது. அடுத்தது கடக ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டியது ஓம் சந்தன காராய நமக. ஓம் சந்தன காராய நமக. சந்திரன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த மந்திரம் சொல்லும்பொழுது மன நிம்மதியோடு கூடிய உங்களுடைய ஆசை, உங்களுடைய குழந்தை பேரு கனவும் நிறைவேற்றுறதுக்கானது. நீங்கள் வந்து சந்திர பகவான் கிட்ட இதை வந்து வேண்டுற மாதிரி, ஓகேங்களா கடக ராசிக்காரர்கள். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டியது ஓம் நமோ நாராயண. இது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுவின் அருள் அருளால் உங்களுக்கு கர்ப்பத்திற்கான நல்ல ஒரு தொடக்கத்தையும் நல்ல ஒரு எல்லா விதமான வெற்றியும் தரக்கூடியது ஓம் நமோ நாராயணன்ற இந்த வரி. அடுத்தது கன்னி ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டியது ஓம் ஹரீம் ஸ்ரீம் க்ளீம் சந்தானாய நமக. இதுதான் நீங்கள் சொல்ல வேண்டியது. குலதெய்வத்தோட அருளால் உங்களுக்கு குழந்தை பேரானது உண்டாகும். அடுத்தது துலா ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டியது ஓம் லலிதா திரிபுர சுந்தரியே நமக. இதுதான் நீங்கள் சொல்ல வேண்டியது. இது வந்து பெண்மையோட சக்தி மற்றும் கர்ப்ப ஆசை உங்களுக்கு வந்து நிறைவேறும். அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய குழந்தை பேருக்கான மந்திர வரி என்னன்னா, ஓம் குகாய நமக. முருகரோட அருளால் உங்களுடைய உள் சக்தியை அழைத்து அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய குழந்தை பேர் வந்து உங்களுக்கு உண்டாகிறதுக்கு தான் இது. உங்களுடைய ஆன்ம சக்தியை வந்து உண்டாகக்கூடிய பெருக்கக்கூடிய ஒரு மந்திர வரி. கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வரியை வந்து சொல்லுங்கள். மற்றும் உங்களுக்கு வந்து இந்த மந்திர வரிகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தனுசு ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டியது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இது வந்து லக்ஷ்மியோட அருளால் உங்களுடைய குடும்ப வளம் மற்றும் குழந்தை ஆசையை வந்து நிறைவேற்றக்கூடிய மந்திர வரி. அடுத்தது மகர ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டியது ஓம் ஸ்ரீ துர்காய பரமேஸ்வராயே நமக. ஓம் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியே நமக. இதுதான் இந்த வரி. இது வந்து துர்கா தேவியினோட அருளால் உங்களுக்கு வந்து குழந்தை பேருக்கான சக்தியை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தது இது. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து மகர ராசிக்காரர் ஆண் பெண் இருவரும் வந்து சொல்லிட்டு வாங்க. கும்பராசிக்காரர்கள் வந்து சொல்ல வேண்டியது ஓம் ஸ்ரீ வாராய நமக. இது வந்து வாராகி அம்மனுக்காக நீங்கள் வந்து வேண்டிக்க வேண்டியது. இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா புதிய உயிர் சக்தி உங்களுக்கு உருவாகிறதுக்காக சொல்லக்கூடிய மந்திர வரி கும்பராசிக்காரர்கள். அடுத்தது மீன ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திர வரி கடைசி ராசிக்காரர்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த வரியை வந்து சொல்லிட்டு வாங்க. இது விஷ்ணுவோட அருளால் உங்களுடைய குடும்பத்தில் புது உயிர் வர்றதுக்கு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய வரி. ஸோ இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்கள ராசிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய மந்திர வரிகளை சொல்லிட்டு வாங்க குழந்தை பேருக்காக. இந்த வரிகளை நீங்கள் எப்போல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ இல்லை மனப்பாடம் பண்ணிவிட்டு எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் சொல்லிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அப்படி அப்படி இல்லாட்டியும் கூட உங்களுடைய இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி புது வருடத்தில் உங்களுக்கு புது உயிர் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மந்திர வரிகள் உதவியாக வந்து இருக்கும். இது எல்லாமே நம்பிக்கையோடு சொல்லப்பட்ட தெய்வீக மந்திரங்கள். மனசில் சந்தேகம் இல்லாமல் தெய்வம் உங்களுக்காக ஒரு நாள் கண்டிப்பாக கதவு திறக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணவும் மறக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்காகவும் நம்ம கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன், உங்களுடைய குழந்தை பேரும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நன்றி.